திருப்பதி மலையில் கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி குடும்பத்துடன் வழிபாடு. அயோத்தி ராமர் அனைவருக்கும் பொதுவானவர் என்று பேட்டி. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி ஏழுமலையான் தரிசனத்திற்காக நேற்று இரவு திருப்பதி மலைக்கு வந்தார். திருப்பதி மலையில் அவரை தேவஸ்தான அதிகாரிகள் வரவேற்றனர். தொடர்ந்து திருப்பதி மலையில் உள்ள வராகசாமி கோவிலுக்கு நேற்று இரவு குடும்பத்துடன் சென்ற அவர் வராகசாமியை வழிபட்டார். இரவு திருப்பதி மலையில் தங்கிய அவர் இன்று காலை கோவிலுக்கு சென்று அஷ்டதள பாத பத்ம ஆராதனை சேவையில் கலந்து கொண்டு ஏழுமலையானை வழிபட்டனர். பின்னர் கோவிலில் இருந்து வெளியே வந்த அவர் ஏழுமலையான் கோவில் எதிரில் இருக்கும் அகிலாண்ட பகுதிக்கு சென்று தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி மனநிறைவு ஏற்படும் வகையில் இன்று ஏழுமலையானை வழிபட்டு இருக்கிறேன் என்று கூறினார். அயோத்தி ராமர் கோவில் பற்றிய நிருபர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த அவர் அயோத்தி ராமர் அனைவருக்கும் பொதுவானவர், யார் விரும்பினாலும் அங்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளலாம் என்று கூறினார். திருப்பதி கோவிலை போல் தமிழகத்தில் உள்ள முக்கிய கோவில்களிலும் ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அவர் அந்த கட்டுப்பாடுகள் ஏற்கனவே இருப்பவைதான் என்றும் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளை தலைமை கழகம் அறிவித்த தேர்தல் பணிக்குழு துவக்கியுள்ளது என்று அப்போது அவர் கூறினார்.
சைடு வாங்க சார், ஒரு நிமிஷம் சார், டெம்பிள் போட்டோ வேணும் சார். சார் ஒரு நிமிஷம் சார்.
காலை வணக்கம். இன்றைய தினம் எல்லாமல்ல இறைவன் ஏழுமலையானை தரிசிக்க வந்து மனநிறைவோடு தரிசனம் செய்வது.
சார், ராமர் அயோத்தி கோயில் பற்றி உங்களுடைய கருத்து?
இதெல்லாம் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டேன்.
சார், திருப்பதியை போன்று தமிழகத்தில் உள்ள எல்லா கோவில்கள்.
அது ஒரு அனைவருக்கும், அதாவது ராமர் கோயில் தான் அனைவருக்கும் பொதுவானது.
சரிங்க சார்.
யார் வேணாலும் அந்த ஆலயத்துக்கு சென்று இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். அதில் எந்த முரண்பாடும் கிடையாது.
இப்போ திருப்பதியை போன்று தமிழ்நாட்டில் உள்ள கோவில்கள்லாம் அதிகமான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதை பொறுத்த உங்களுக்கு திருப்பதி கோவிலை போன்று தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவில்களுக்கும் அந்த விஐபி அப்படின்ற கட்டுப்பாடுகள் வந்து நிறைய விதிக்கப்பட்டிருக்கு.
கோயில்கள் ஏற்கனவே இருக்கிற முறை தான் பூ கையாளுறாங்க. புதுசாக எதுவும் வந்த மாதிரி எனக்கு தெரியலையே.
இல்லை, புதுசாக வந்து நிறைய ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க இவங்க தான் வரணும், விஐபியில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான்.
நம்ம கவர்மெண்ட்ல நல்லா இருந்துச்சுங்க சார். அப்படி சொல்றேன்.
அதை வந்து
சரியா எனக்கு தெரியல, தெரிஞ்ச நான் சொல்கிறேன்.
வேற ஒன்றும் இல்லைல்ல.
சார், 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கான பணிகள் முதலாயிடுச்சா இனி?
ஏற்கனவே 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்தால் குழுக்கள் அறிவிக்கப்பட்டு அந்த குழு தன்னுடைய பணிகளை தொடங்கிவிட்டது. நேற்றைய தினம் கூட அந்த குழு கூட்டம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்த குழு 4 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 4 குழுவும் இன்றைக்கு தனித்தனியாக அதனுடைய பணிகளை செய்ய தொடங்கப்பட்டிருக்கிறது.